சில உண்மைகள் தெரியாமல் இருந்தால் நிம்மதி, தெரிஞ்ச பிறகு மன்னிக்க கூட யாரும் இருக்க மாட்டாங்க. பதினான்கு ஆண்டுகள் அந்த கணவன் மனைவி ஒரே ஒரு வார்த்தைக்காக காத்திருந்தார்கள். அம்மா, அப்பா. மருத்துவமனை வாசல்கள், நம்பிக்கையுடன் முடியும் ஏமாற்றங்கள் எல்லாவற்றையும் கடந்து ஒரு நாள் அவர்கள் முடிவெடுத்தார்கள். ரத்தம் இல்லை என்றால் என்ன, அன்பு போதும். அனாதை இல்லத்தில் பன்னிரண்டு மாத குழந்தையை தத்தெடுத்தார்கள். அவள் தாயானாள், அவன் தந்தையானான். ஆனால் ஒரு பயம் இருந்தது, இந்த குழந்தை அனாதைன்னு யாருக்கும் தெரியக்கூடாது. அதனால் நகரம் மாற்றினார்கள். அந்த குழந்தை வளர்ந்தது அன்புக்குள், பாசத்துக்குள், தியாகத்துக்குள். அவர்கள் குறைவாக வாழ்ந்தார்கள் அவனுக்கு முழுமையாக கொடுப்பதற்காக. ஆனால் வயது வளர வளர அவனின் குணமும் மாறத் தொடங்கியது. மரியாதை குறைந்தது, வார்த்தைகள் கடினமானது, குரல் உயர்ந்தது. அம்மா தினமும் அழுதாள், உண்மை தெரியக்கூடாது என்ற ஒரே காரணத்துக்காக. திருமணமானால் மாறுவான் என்று நம்பினார்கள். திருமணம் நடந்தது, ஆனால் மாற்றம் வரவில்லை. அவனை நினைத்து நினைத்து ஒரு நாள் வீட்டில் ஒரு நிகழ்ச்சி நடக்கும்போதே மாரடைப்பால் அப்பா விழுந்தார். உடனடியாக மருத்துவமனையில் சேர்த்தார்கள். அவசரம், தாமதம். அந்த தாமதத்தில் அவர் உயிர் விலகியது. இறப்பதற்கு முன் அந்த முதியவர் ஒரு டைரியை தன் மனைவியின் கையில் கொடுத்தார். மூன்று நாட்களுக்கு பிறகு அவன் அதை திறந்து பார்க்க வேண்டும். முதல் பக்கம்: என் மகனே, உன்னை பெற்ற நாளிலிருந்து நீ எங்கள் உயிர். ஒரு தந்தையிடமிருந்து நாங்கள் உன்னை பெற்றோம். அடுத்த வரி: என் மகனே, தயவு செய்து என் உயிரை கவனித்துக்கொள். அந்த வரிகளை திரும்பவும் படித்தான். மனம் அமைதியாகவில்லை. அந்த வரி அவனை உறைய வைத்தது. ஒரு தந்தையிடமிருந்து அவன் உறைந்தான், நர்சிடமிருந்து இல்லை. அப்படியென்றால் யோசிக்க ஆரம்பித்தான். கண்களில் நீர் வழிய ஆரம்பித்தது. என் உயிரை கவனித்துக்கொள். அவர் இறந்த பிறகு அவர் உயிர் என்றால் அவன் அம்மா. ஆம், உன் அம்மாவை கவனித்துக்கொள் என்று ஏன் எழுதவில்லை? அந்த நொடியில்தான் அவனை அந்த உண்மை நொறுக்கியது. நான் அனாதை. ஆமாம். அவன் முழங்கால் மடங்கி நேராக அம்மாவின் காலில் வந்து விழுந்தான். அம்மா, மன்னிச்சிடுமா, ரத்தமில்லாத உறவுக்கு நான் மரியாதை கொடுக்கல. நீங்கள் கொடுத்த அன்பை இப்போதாம்மா புரிஞ்சுக்கிட்டேன். அம்மா அவனை ஆற தழுவினாள். அவள் கண்ணீரில் வலி இல்லை. இரத்தமில்லாத உறவும் உயிரை விட பெரியதாக மாறலாம். அதை உணரும்போது பெற்றவர்கள் இல்லை என்றால் வலி மட்டும்தான் மிச்சம்.